அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் வணங்க வேண்டிய கோயில்களை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். அந்த கோயிலுக்கு தான் சென்று வணங்க வேண்டியதில்லை. சொல்லும் இறைவன் எங்கே இருக்கிறாரோ உங்கள் வீட்டில் அருகில் இருந்தாலும் அவரை வணங்கலாம். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. 27 நட்சத்திரம் கோயில் ஞாபகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வசந்தை காணுங்க. அஸ்வினா பிறவி மருதீஸ்வரர் கோயில், பரணினா அக்னீஸ்வரர் கோயில், கார்த்திகைனா காந்தர சுந்தரேஸ்வரர் கோயில், ரோகிணினா பாண்டவ பெருமாள் கோயில், மிருகசீசனா ஆதி நாராயண பெருமாள் கோயில், திருவாதிரனா அபய வைத்தீஸ்வரர் கோயில், புனர்பூசனா அதீஸ்வரர் கோயில், பூசனா அச்சிய புவனேஸ்வரர் கோயில், ஆயில்யனா கர்க்கடேஸ்வரர் கோயில், மகனா மகாலிங்கேஸ்வரர் கோயில், பூரணா ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் கோயில், உத்திரனா மாங்கலீஸ்வரர் கோயில், அஸ்தனா கிருபா கூபராசீஸ்வரர் கோயில், சித்திரைனா சித்ரா வல்லப்பெருமாள் கோயில், சுவாதினா தாத்தீஸ்வரர் கோயில், விசாகனா முத்துக்குமார சாமி கோயில், அனுசனா மகாலட்சுமி புவனேஸ்வரி கோயில், கேட்டைனா வரதராஜ பெருமாள் கோயில், மூலனா சிங்கீஸ்வரர் கோயில், பூராடனா ஆகச புவனேஸ்வரர் கோயில், உத்திரனா பிரம்ம புவனேஸ்வரர் கோயில், திருவோணனா பிரசன்ன வெங்கடாச்சலி பெருமாள் கோயில், அவிட்டனா பிரம்மஞான புவனேஸ்வரர் கோயில், சதயனா அக்னி புவனேஸ்வரர் கோயில், புரட்டாதினா திருவானேஸ்வரர் கோயில், உத்ராதினா சகஸ்ர லட்சுமி சாயர் கோயில், ரேவதினா கைலைநாதர் கோயில், உத்ராதினா சகஸ்ர லட்சுமி வராயர் கோயில். கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து 12, அதாவது 27 நட்சத்திரங்களுக்கு வணங்க வேண்டிய திருக்கோயில்கள். இந்த கோயில்களில் இருக்க இறைவர்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வணங்கலாம். இப்போ பெருமாள் எடுத்தோன்னா பெருமாள் கோயில் எங்கே வேணாலும் இருக்கும். இப்போ திருவோண நட்சத்திரத்துக்கு சென்று வணங்கினால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் சிறக்கும், உள்ளம் மகிழும், கஷ்டங்கள் தீரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.